அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் 4679வது இடத்தில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தியினுடைய துவக்கம் எவ்வாறு இருக்கிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அபூபக்கர் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது ஒரு போர்க்களம் ஒன்று நடக்கிறது. யமாமா போர் என்று சொல்வார்கள். இந்த யமாமா யுத்தம் நடைபெறுகிறது. ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொள்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு வெற்றியும் கிடைக்கிறது. ஆனால் அந்த போரினுடைய முடிவில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டும் இருந்தார்கள். ஆனால் கொல்லப்பட்ட அதிகமான இஸ்லாமியர்களினுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, கொல்லப்பட்டதில் ஏராளமான சஹாபாக்கள் குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபில்களாக இருந்தார்கள். ஏராளமான பேர் குர்ஆனை மரணம் விட்டிருந்தார்கள். இந்த ஒரு போருக்கு பின்பாக அபூபக்கர் அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. என்ன யோசனைனா, குர்ஆனை மரணமிட்டிருந்த ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். எனவே நாம் குர்ஆனை ஒன்று திரட்டினால் அது மக்களிடத்தில் இந்த குர்ஆன் கொண்டு சேர்வதற்கும் இன்னும் இந்த குர்ஆனை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் ஏற்றமானதாக இருக்கும் என்று தோன்றுகிறது. உடனே அபூபக்கர் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சென்று ஆலோசனை கேட்கிறார்கள். ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து, சரி குர்ஆனை நம்ம ஒரே பிரதியாக தொகுத்துட்டோம்னா இந்த குர்ஆனை நாம் ஓரளவுக்கு பாதுகாப்பானதாக ஆக்கிவிடலாம் என்று ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார்கள். இப்ப என்ன செய்யணும்னா, இந்த குர்ஆனை ஒன்று சேர்ப்பதற்கு ஒரு இளைஞரை தேட வேண்டும். ஒரு இளைஞரை தேடி அவரிடத்துல இந்த பொறுப்பை கொடுத்து, இந்த மாதிரி ஏராளமான காரிகள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள், ஹாஃபில்கள் எல்லாம் கொல்லப்படுறாங்க, அதனால குர்ஆன் இப்படி அழிந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அதனால நீங்க என்ன செய்யணும், ஒட்டுமொத்த குர்ஆனையும் நீங்கள் ஒரே பிரதியாக கொண்டு வாருங்கள் என்கின்ற ஒரு பொறுப்பை கொடுப்பதற்கு ஒரு இளைஞரை தேடுகிறார்கள். இரண்டு நபர்களும் ஆலோசனை செய்து ஒரு இளைஞரை தேர்ந்தெடுக்கிறார்கள். யார் அந்த இளைஞர் தெரியுமா? எந்த இளைஞர் ஒட்டுமொத்த குர்ஆனையும் ஒரே பிரதியாக கொண்டு வந்தது? உஸ்மான் ரலியல்லாஹு. இல்ல, அது அதற்கு அடுத்த வந்த ஆட்சி காலத்துல ஒரு நபித்தோழர். ஏன்னா குர்ஆன் அப்படிங்கிறது ஒரே பிரதியா இல்லை, ஏராளமான இடங்கள்ல துண்டு துண்டுகளாக இருந்தது. ஒரு சில பேர் அந்த ஆடு மாடியினுடைய தோல் எழுதி வச்சிருப்பாங்க, விரிந்த எலும்புல எழுதி வச்சிருப்பாங்க. இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்துச்சு, ஒரே பிரதியாக இல்லை. ஒரே பிரதியாக தொகுத்த நபி தோழரினுடைய பெயர் என்ன?
ஸைத் பின் சாபித். சரியான பதிலா? ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சரியான பதில். அபூபக்கர் அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேரும் ஸைத் பின் சாபித் அவர்களை சென்று சந்திக்கிறார்கள். அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், இந்த மாதிரி ஏராளமான ஹாஃபில்கள் கொல்லப்பட்டுட்டாங்க. யமாமா போரினுடைய முடிவில் கூட ஏராளமான ஹாஃபில்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால இதே ஒன்று சென்றால் குர்ஆனை பாதுகாக்க முடியாமல் போய்விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் எங்களுக்கு ஏற்படுகிறது. குர்ஆனை பாதுகாப்பதற்கு நாம் குர்ஆனை ஒரே பிரதியாக கொண்டு வருவோம் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லி, நீங்க தான் இந்த குர்ஆனை ஒரே பிரதியாக கொண்டு வர வேண்டும். உடனே அவர் கேட்கிற அடுத்த கேள்வி என்னன்னா, அல்லாஹ்வினுடைய தூதர் செய்யாத ஒன்றை நான் எப்படி செய்வது? ரசூலுல்லாவே ஒரே பிரதியா கொண்டு வரல, ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நான் எவ்வாறு செய்வேன் என்று கேட்கிறார்கள். உண்மையிலேயே இந்த கேள்விக்கு பின்பாக ஏராளமான விளக்க உரைகள் இருக்கிறது. அதை பற்றி பேசுவதென்றாலே பேசிக்கொண்டே செல்லலாம். ஒரு சஹாபியினுடைய உள்ளமே எப்படி இருக்குன்னா, ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நாம் செய்யக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். உடனே உமர் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை, இந்த பணி உண்மையிலேயே நன்மையை நாடக்கூடிய பணிதான், குர்ஆனை ஒரே பிரதியாக கொடுப்பது உண்மையிலேயே நன்மைதான் என்று சொல்லி புரிய வைக்கிறார்கள். உடனே ஸைத் பின் சாபித் என்ன செய்கிறார் என்றால், அவர்கள் சொன்ன அந்த பணியை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு பல வருட காலம் இதற்காக உழைக்கிறார். எங்கெங்கெல்லாமோ குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக சிதறி கிடந்தது. பேரிச்ச மரத்தினுடைய மட்டைகளில் எழுதி வைத்திருந்தார்கள், ஏராளமான பிராணிகளினுடைய தோலில் எழுதி வைத்திருந்தார்கள், விரிந்த பெரிதாக இருக்கக்கூடிய எலும்புகளில் எழுதி வைத்திருந்தார்கள். இப்படி ஏராளமான இடங்கள் இருந்தது. எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ எல்லா இடத்திற்கு சென்றும் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டினார். ஏராளமான மக்கள் திருமறை குர்ஆனை நெஞ்சில் மனப்பாடம் செய்து வைத்திருந்தார்கள். அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து ஓதி கேட்டுக்கொண்டார். இந்த ஒரு பணியை கொடுக்கும் போது அபூபக்கர் என்ன சொல்வார்னா, இன்னக ஷாபுன் ஆக்கில், ஸைத் அவர்களே, நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கிறீர்கள், புத்தி கூர்மை உள்ள ஒரு இளைஞராக இருக்கிறீர்கள், நீங்க ஒரு புத்திசாலியா இருக்கிறீங்க. குந்து தகதுபு வஹிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை எழுதக்கூடியவராகவும் இருந்தீர்கள். ரசூலுல்லாஹ்க்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, எழுத்தாளர்களை வைத்திருப்பார்கள். வஹி வந்த மாத்திரத்தில் சொல்வார்கள், அதை அந்த எழுத்தாளர்கள் எழுதிக் கொள்வார்கள். அந்த ஒரு பொறுப்பில் ஸைத் இப்னு சாபித் அவர்களும் ஒரு ஆளாக இருந்தார்கள். இந்தந்த தன்மைகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறது, ஏராளமான திறமைகள் இருக்கிறது, தொகுங்கள் என்று சொன்னார்கள். அவர் எல்லா குர்ஆனையும் ஒரே பிரதியாக தொகுத்து முடித்து விட்டு ஒரு வாசகத்தை சொல்வார். அந்த வாசகத்துல நமக்கு புரியும் குர்ஆனை தொகுப்பது எவ்வளவு சிரமமான காரியம் என்று. ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவர் சொல்லக்கூடிய வாசகம் ஏராளமான படிப்பினை கொண்டதாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லுகிறேன், லவ் கல்லஃபனி நக்கல ஜபலின் மினல் ஜிபால், அவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, அவங்க எனக்கு வேற மாதிரி பொறுப்பு கொடுத்திருந்தா, ஜெயிதே இங்க ஒரு மலை இருக்கிறது, இந்த மலையை நீங்க நகர்த்தி இந்த இடத்துல வச்சிருங்கன்னு சொன்னா மா கான அலைய அஸ்கல மிம்மா அமரணி மின் ஜமஇல் குர்ஆன். அவங்க குர்ஆனை தொகுக்க சொன்னாங்களே, அதை விட அது எனக்கு சுலபமாக இருந்திருக்கும். ரெண்டு பேர் வந்து செய்த இங்க ஒரு மலை இருக்கு, இவ்வளவு பெரிய மலை, இதை அப்படியே தூக்கி அவங்களுக்குள்ள வச்சிருந்தோம்னு சொன்னா கூட அதை நான் சுலபமா செஞ்சிருப்பேன். ஆனா குர்ஆனை தொகுப்பது அப்படிங்கிறது சாதாரணமான காரியம் இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு நான் அந்த குர்ஆனை தொகுத்தேன் என்று சொல்லி முடிக்கிறார். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நமக்கு குர்ஆன் ரொம்ப சுலபமாக கிடைத்து விடுகிறது. பள்ளிக்கு வந்தோம்னா அவ்வளவு குர்ஆன் இருக்கு, வீட்டுக்கு போனோம்னா வீட்டுல குர்ஆன் இருக்கு, போனை திறந்தோம்னா போன்ல குர்ஆன் இருக்கிறது, எல்லா இடங்களிலும் குர்ஆன் இருக்கிறது, ஒரே பிரதியாக இருக்கிறது. நம்ம நினைச்சோம்னா அல் ஃபாத்திஹால இருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் எடுத்து புரட்டி பார்த்திடலாம். ஆனால் அந்த காலத்துல அப்படி கிடையாது. அதை ஒரே பிரதியாக கொண்டு வருவதற்கு இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டவர் ஒரு இளைஞராக இருக்கிறார். யோசித்து பாருங்கள், நாம் ஓதக்கூடிய எல்லா நன்மைகளும் அவருக்கு போய் சேரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? மலையையே புரட்டுகின்ற அளவிற்கு அவருக்கு திறன் இருந்தால் கூட அதை விட சிரமமான காரியமாக குர்ஆனை எடுத்து தொகுத்தார். இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களினுடைய நிலைமை 5 வேளை தொழுகைக்கு கூட பள்ளிவாசலுக்கு வர முடியாத ஒரு சூழல். காலையில சுப தொழுகைக்கு எழுவதே அவர்களுக்கு மலையை புரட்டுவதை விட சிரமமாக இருக்கிறது. இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய நிலை இருக்கிறது. உண்மைக்குமே யோசித்து பாருங்கள், இளைஞர்களை பற்றி இஸ்லாம் ஏராளமான வலியுறுத்தல்களை சொல்லி இருக்கிறது. இளமை பருவத்தை இஸ்லாத்திற்காக கழித்தால் உங்களுக்கு அரிசியினுடைய நிழல் இருக்கிறது. இப்படி ஏராளமான தன்மைகள் இளைஞர்களை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு காலத்தில் இளைஞர்களாக இருந்தோம். இன்றைக்கு நாம் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன? சரி, இளமை பருவத்தை நம்ம தேவையில்லாம இப்படி கழிச்சிட்டோமே, இளமை பருவத்தில் இருந்திருந்தா இன்னும் நிறைய நல்ல செய்திருக்கலாம் என்று நாம் யோசிப்பதை போன்று வளரக்கூடிய சந்ததியினரை யோசித்து விடக்கூடாது. அவர்களை நாம் நல்ல முறையில் வார்த்தெடுக்க வேண்டும், சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். இளமை பருவம் அப்படிங்கிறது அதிகமாக வழிகேட்டின் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு பருவம். அவர்களினுடைய நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம், அவர்களினுடைய வயது கோளாறாக இருக்கலாம். இயற்கையிலேயே அவர்கள் ஏராளமான வழிகேட்டின்பால் சருகக்கூடிய ஒரு சூழல் இளமை பருவம். அந்த பருவத்தில் கூட ஒருவர் இஸ்லாத்தில் பிடிப்பாக இருந்து இஸ்லாத்தில் உறுதியோடு இஸ்லாத்தோடு பயணித்தால் அவர்களுக்கு ஏராளமான சிறப்பு இருப்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய இளமை பருவத்தை இஸ்லாத்தோடு ஒரு பயனுள்ள வகையில் கழித்து நாம் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களை அவர்களை நல்ல முறையில் வார்த்தெடுத்து ஒரு நன்மை சமுதாயம் செய்யக்கூடிய சமுதாயமாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.